ஆனால் யாருக்கும் தெரியாது நான் போய் கடவுள்கிட்ட முறையிட்டது யாருக்கும் தெரியாது. ஆனால் கடவுள் எல்லா பிரச்சனையும் தீர்க்க ஆரம்பித்தார் என் வாழ்க்கையில். அல்லேலூயா. அதனால தான் முறையிடுவதில் ரொம்ப முக்கியம். முறையிடுறதுன்னா என்ன? என்ன சொன்னேன்? க்ரையிங், க்ரை, முறையிடுதல், அழுகிறது. அப்போ அழுது நம்ம முறையிடும் போது நிச்சயமாக தேவன் நம்ம ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்க, யாத்திராகமம் இருபத்தி மூணு ஒன்பது. யாத்திராகமம் இருபத்தி மூணு ஒன்பது.
அந்நியனை ஒடுக்காயாக.
அந்நியனை ஒடுக்காயாக.
எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்த நீங்கள் அந்நியனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே.
ஆ இன்னொரு வாட்டி வாசிங்க.
அந்நியரை ஒடுக்காயாக.
அந்நியனை ஒடுக்காத.
எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்த நீங்கள்
எகிப்தில நீ அந்நியனா இருக்கும் போத
நீங்கள் அந்நியனுடைய
அந்நியராயிருந்த நீங்கள்
ஆ
இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே.
அந்நியனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே.
இப்ப இந்த வசனம் என்னன்னா, பாம்பின் கால்
பாம்பின் அறிவு.
பாம்பு அறியும் இல்லையா? பெண்ணின் மனசு பெண்ணு. அப்ப இவன் என்ன சொல்றாருன்னா, நீயே எகிப்துல அந்நியனா இருந்த, அந்நியனை ஒடுக்காத. ஏன்னா அந்நியன் நீ கஷ்டப்பட்ட உனக்கு தான் கஷ்டப்படுறனுடைய வேதனை தெரியும். என்னம்மா நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அதை தான் சொல்றாரு. உங்களுக்கு இது புரியல அந்த வசனத்தை. அந்நியனை நீ ஒடுக்காத, ஏன்னா நீயும் ஒரு காலத்துல எகிப்துல அந்நியனா இருந்த, அதனால அவன் இறுதியும் உனக்கு தெரியும். அதாவது அவன் கஷ்டம் உனக்கு தெரியும். உனக்கு இப்போ தலைவலி வருதுன்னா முன்னப்ப நீங்க சரியாயிட்டீங்க, இன்னொருத்தருக்கு தலைவலி வருதுன்னா அப்ப நீங்க என்ன சொல்லணும்? ஐயோ ரொம்ப வேதனையாந்து அது நான் பட்டிருக்கிறேன், அந்த வாதி வேதனை பாதிப்பு வந்திருக்குது சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அப்ப அதை தான் சொல்றாரு, அந்நியனை ஒடுக்காதடா, ஏன்னா நீயும் ஒரு காலத்துல அந்நியனா இருந்திருக்கிற, அதனால தான் அவன் இறுதியும் உனக்கு தெரியுன்றார். அதே பத்தொன்பது பதிமூணு.
பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக.
ஆ ஆ
கூலிக்காரனுடைய கூலி விடியற்காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது.
கூலிக்காரனுடைய கூலி இருக்கலாகாது. என்ன வாட்டி வாசிங்க.
பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக.
பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக.
கூலிக்காரனுடைய கூலி விடியற்காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது.
கூலிக்காரனுடைய கூலி ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்ல, யாரையும் நீ கஷ்டப்படுத்திடாத, யாரையும் ஒடுக்கிடாத, யாரையும் உனக்கு கீழே மட்டமா நினைச்சிடாத. கூலிக்காரனை உனக்கு நீ வேலைக்கிட்டுன்னு போயிட்டு அவனுக்கு கூலியை கொடுக்காம நாளைக்கு காலைல தரேன், நாலு நாளைக்கு தரேன் அப்படின்னு ஆட்டம் காட்டாத. விடிய காலை வரைக்கும் அந்த கூலி உங்ககிட்ட இருக்கவே கூடாது. நல்லா கவனிங்க, என்ன மாதிரி அர்த்தம் சொல்லிக்கிறது பாருங்க. நான் தனியாக கான்ட்ராக்ட் எடுக்குவேன், கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் எடுப்பேன், ஏ டு செட் முடிச்சு சாவியை கையில் கொடுப்பேன். இந்த ஜாப் தான் கடவுள் எனக்கு பயங்கரமாக ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். எல்லா வேலையும் முடிப்பேன். ஓனர் ஹவுஸ் ஓனர் வருவார், சம்பளம் சனிக்கிழமை கொடுக்கணும் ஜனங்களுக்கு. அவர் என்னான்ட்டு போயிடுவார், கூலாக சொல்லிட்டு போயிடுவார். என்னன்னு திங்கக்கிழமை வாங்கிக்கோ தேவா அப்படின்ட்டு போயினே இருப்பார்.
இப்போ நான் கூலிக்காரங்களுக்கு எங்க நான் வேலை செய்கிற ஜனங்களுக்கு நான் தான் ஓனர். அப்போ அவங்க என்கிட்ட கூலி எதிர்பார்ப்பாங்க சனிக்கிழமை. என்ன பண்ணுவேன்? இந்த வசனத்தின்படி நான் வாழ்ந்தேன், இந்த வசனத்தின்படி நான் வாழ்ந்தேன். பிறனுடைய கூலியும் விடியும் நான் மறுநாள் காலையில் வரைக்கும் உன்னை வச்சுக்கூடாது, அன்னைக்கே செட்டில் பண்ண வந்தேன். அப்போ அந்த நான் அந்த சனிக்கிழமை சம்பளம் கொடுக்கணும். என் கையில் இருக்கிற மோந்திரம் செயின் எங்கே கடை இருக்குதோ அந்த இடத்துல அப்படியே அடகு வச்சு அந்த காசை எடுத்துன்னு போய் அப்படியே பதினோரு மணி டீ டைமுக்கெல்லாம், காலையில் பதினோரு மணி டீ டைமுக்கெல்லாம் சம்பளம் லேபருக்கு போயிடும். எல்லா கூலிக்காரங்களுக்கும் சம்பளத்தை கொடுத்துருவேன். சொல்லுவாங்க எல்லா சைட்லையும் சாயந்தரம் வேலை முடிச்ச பிறகு ஆறரை ஏழு எட்டு மணி கொடுப்பானுங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கொடுப்பானுங்க, நாளைக்கு வாங்கிக்கணுவானுங்க. ஆனால் இந்த சைட்டில் தான்ப்பா பதினொன்றுக்கெல்லாம் கொடுத்துட்றாரு மேஸ்திரி ஓனர் அப்படின்னு. நான் திங்கக்கிழமை அதுக்கப்புறம் அந்த ஓனர்கிட்ட வாங்கி, ஏன்னா அவங்கள நாம ஒடுக்க கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தின் பாதையில நடந்து வந்திருக்கிறோம், நாம ஒரு காலத்துல ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், நாம ரொம்ப நெருக்கப்பட்டிருக்கிறோம், துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறோம். அப்ப நாம துன்பத்தை அனுபவிச்சதுனால இன்னொருத்தனை நம்ம துன்ப படுத்தக்கூடாது. அல்லேலூயா. மத்தவனை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவன் காசை நம்ம மறுநாள் காலையில வரைக்கும் கூட வச்சுக்கூடாது, வச்சுக்கூடாது. ஒரு ஓனர் ஆட்டம் காட்டுறாராம் பாருங்க, காசு இருக்குதான், ஏய் நாளைக்கு வாங்கிக்கடா சம்பளன்றாராம். நாளைக்கு வரானா, ஏய் திங்கக்கிழமை வாங்கிக்கடானா. என்ன ஏன் ஏன் அலமோத விடுறான்னு கேட்டா, இப்படிதான் ஜனங்களை அலமோத விடணும் சார், கம்முன்னு இருங்க, அதுங்களை பத்தி தெரியாது உங்களுக்கு, துட்டை வாங்கிக்கின்னு குடிச்சு விட்டு தூங்கின்னு கிடக்கும், அதனால இதுங்களை இப்படி ஆட்டம் காட்டி அதுங்களை அல அலக்கழிச்சாதான் அதுங்க அடங்கும் அப்படின்னு. நம்ம அந்த குடிச்சு விட்டு தூங்குதோ இல்லை குடிக்காம தூங்குதோ, உன் காசு எனக்கு வேணாம் இருந்தா குடிச்சுட்டு கை. அல்லேலூயா. அப்ப நம்ம அப்படி செஞ்சாதான் எப்படி வாழ்வோமா? உபாகமம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது, உபாகமம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது சொல்.
குருடன் அந்தகாரத்திலே தடவி
குருடன் அந்த காலத்திலே
ஆ திரிகிறது போல நீ பட்ட பகலில
திரிகிறது போல நீ பட்டப்பகலிலே தடவிக்கொண்டு திரிவாய்.
தடவிக்கொண்டு திரிவாய்.
ஆ
உன் வழிகளில் ஒன்றும் உனக்கு வாய்க்காதே போம்.
உன் வழிகளில் ஒன்றும் உனக்கு வாய்க்காது.
நீ காசு அந்த மாதிரி குச்சி வச்சுக்கினா அந்நியனை நீ ஒடுக்குனீனா உனக்கு சொல்ற வார்த்தை அது. ஆ உனக்கு உதவி செய்வார் இல்லாமல்
உதவி செய்வார் இல்லாமல் நீ எந்நாளும்
என்னாலும் ஒடுக்கப்படும்.
நீ என்னாலும் ஒடுக்கப்படுற ஆளா?
ஒடுக்கப்படுகிறவனும் ஒடுக்கப்படுகிறவனுமாயிருப்பாய்.
ஆ அல்லேலூயா. இன்னொரு வாட்டி வாசித்துருங்களேன்.
குருடன் அந்த கால
குருடன் அந்தகாரத்தில தடவி திரிகிறது போல நீ பட்ட பகலிலே தடவி கொண்டு திரிவாய்.
தடவிக்கொண்டு திரிவாய். உன் வழிகளில் ஒன்றும் உனக்கு வாய்க்காது போகும்.
ஆ வழிகளில் ஒன்றும் உனக்கு வாய்க்காதே போகும்.
வாய்க்காதே போகும். உதவி செய்வார் இல்லாமல் நீ எந்நாளும் ஒடுக்கப்படுவது.
உதவி செய்வார் இல்லாமல் நீ என்னாலும் ஒடுக்கப்படுவாய். நீ ஒடுக்கப்பட்டு நீ யாராவது ஒடுக்குனீன்னா உனக்கு இந்த நிலைமை நேரிடுன்றத சொல்ற. சொல்லிட்டு சொல்றாரு முப்பத்தி மூணாம் வசனம் வாசிங்க. அதுல முப்பத்தி மூணு.
உன் நிலத்தின்
உன் நிலத்தின் கனியும்
ஆ
கனியையும் உன் பிரயாசத்தின் எல்லா பலனையும் நீ அறியாத ஜனங்கள் புசிப்பார்கள்.
ஆ நீ அறியாத ஜனங்க சாப்பிட்டு போயினுக்குது,
நீ சகல நாளும்
நீ சகல நாளும் ஒடுக்கப்படும்
நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டும்
ஒடுக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும்
நொறுக்கப்பட்டு இருப்பாய்.
ஆ, சகல நாளும் நீ ஒடுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் இருப்ப.
ஒடுக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் இருப்பாய்.
நீ அந்த மாதிரி மற்ற ஜனங்களை ஒடுக்குன்னா உன் நிலைமை இப்படி மாறிடும்னு. நாம ஆல்ரெடி ஒடுக்கப்பட்டா சார். இப்போ நாம என்ன பண்ணோம், கடவுள்கிட்ட ம- முறையிடுறோம். முறையிட்ட பிறகு கடவுள் நம்மளை காப்பாற்றுறார், நல்ல விதத்தில் நம்மளை மாத்திறார், ஆசீர்வதித்தார். இப்போ நல்லா ஆயிட்டோம். இப்போ நல்லான நாம் என்ன பண்ணணுமா, இன்னொருத்தனை நமக்கு கீழே இருக்கிறவனை, நமக்கு நம்மளோட நிலைமை மோசமா இருக்கிறவனை ஒடுக்கக்கூடாது. அவனை ஒரு மோர மோசமா நினைக்கக்கூடாது, அவனை அற்பமா நடத்தக்கூடாது, அவனை ஒரு மாதிரி நீ பார்க்கக்கூடாது. அப்படி நீ பார்த்தீன்னா உன் நிலைமை இப்படி மாறும்ன்றத அவர் சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, எங்க வீட்டாண்ட நான் பழைய இடத்துல ஒரு வீடு இருந்தோம். அது எதிர்க்க ஒரு பில்டிங் கட்டினாங்க. அங்கே ஹிந்திக்காரனுங்க வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செஞ்சுட்டு இருந்தானுங்க, கொளுத்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, கொத்தனார் வேலை, பெரியாள் வேலை. ரொம்ப கஞ்சா அடிப்பானுங்க, தம் அடிப்பானுங்க, தண்ணி அடிப்பானுங்க, அமக்கலம் பண்ணிட்டு இருப்பானுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லி அந்த ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள எடுத்துட்டாங்க, வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. அந்த பில்டர் வந்து தூக்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த பில்டிங் கட்டுறதுக்கு யார் வந்தாங்கன்னா, ஒரு குடும்பம் வந்தாங்க, ஹிந்திக்கார குடும்பம். கணவன் மனைவி ரெண்டு பசங்க வந்து குடும்பமாக ஒரு கொட்டா போட்டுன்னு அங்கேயும் சோறாக்கி சாப்பிட்டுன்னு அந்த கட்டட வேலை ஆரம்பிச்சாங்க. அப்போ கொ- கொரோனா காலகட்டம். யோசனை பண்ணி பாருங்க, இந்திக்காரங்களாம் அந்த தெருவில் இருக்கிறவங்கள வெறுத்தாங்க, ஒதுக்குனாங்க, மோசமான இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு குடும்பமாக வந்த பிறகு எங்கள் வீட்டு எதிர்க்க அவங்க படுற கஷ்டம்லாம் நான் பார்த்துன்னு தான் இருந்தேன். வந்ததுங்க கொரோனா வந்தது. அந்த இந்திக்கார அந்த கணவருக்கு கொரோனா வந்துச்சு. கார்பரேஷன்லேருந்து தகவலும் போகல, அவங்க உள்ளவும் வண்டி வராது. இப்போ அவருக்கு ஜுரம் தூக்கி தூக்கி போடுது. என்ன பண்ணுறது? அவர் ஹெல்ப்புக்கு எனக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியுன்றதுனால அவர் என்கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. இங்கே ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது சார், எனக்கு ஆஸ்பத்திரி இட்டுன்னு போமா அப்படியே தொங்கி போயிட்டார் மனுஷன். பதினஞ்சு கல்லு தூக்கின்னு போறாருங்க. அப்படியேப்பட்ட மனுஷன் அப்படி தொங்கி போயிட்டாரு. எனக்கு ஆஸ்பத்திரி இட்டுன்னு போமா, எனக்கு எது உதவி பண்ணுங்க. சைக்கிளை கொடுத்தா சைக்கிள் ஓட்ட முடியல. அவங்க சின்ன சின்ன பசங்க. நான் நேராக போனேன், பைக்கில் உட்கார வச்சேன். அவர் அவருக்கு கொரோனா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆஸ்பத்திரிக்கு போனால் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க கொரோனா. தூக்கின்னு வந்தா கார்பரேஷன்லேருந்து உடனே ஆள் வந்துச்சு, அவர் கொரோனா. நான் இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்தனால என்னையும் பார்த்து ஜனங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கொரோனா ஆளே இவன் பக்கம் பின்னாடி உட்கார வச்சு இட்டுன்னு போய்க்கிறான் நம்ம. எல்லாரும் அவனை ஒடுக்குனாங்க அந்த இந்திக்காரனை. அவனுக்கு எந்த உதவியும் தண்ணி கொடுக்கல, எந்த அவன் அந்த அந்த பகுதிக்கு போகிறதுக்கு பயந்தாங்க நடக்கிறதுக்கு. அம்மா கொரோனா வந்துச்சுடா இந்திக்காரங்களுக்கு. இல்லை இல்லையா? நான் நான் மட்டும் என் பைக்கில் அவனுக்கு தைரியமாக உட்கார வச்சுக்கின்னு என்ன கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வந்து என்கிட்ட இருக்கிற அரிசி அவன்கிட்ட கொரோனால அந்த சந்து பிளாக் பண்ணிட்டாங்க, யாரும் வெளியே போக முடியாது. என்கிட்ட இருக்கிற அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தேன், எண்ணெய் கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன், தண்ணி கூட எங்கள் காம்பவுண்ட்லேருந்து பிடிச்சி கொடுத்தேன், எல்லாத்தையும் வந்து எனக்கு ஒரு கொரோனா வரல. எங்கள் ஹவுஸ் ஓனர் மேலேயே நின்றுக்குது. என்னை பார்த்தோன்னா அந்த அம்மா தூரமாக போயிடுது. அப்பா அவங்க என்னப்பா நீ அவனை இட்டுன்னு சுற்றின்னு கிடக்குறியே, அவங்க எங்கேருந்தோ வந்துக்கிறான், ஆஸ்பத்திரி கூட தெரில, பஸ்ஸு தெரில, ஒரு சைக்கிள் ஓட்ட தெரில, வந்துக்கிறான். என்ன பண்ணுறது? அவனுக்கு உதவி செஞ்சேன். இன்னைக்கு இன்னைக்கு காலையில் கூட அவன் எந்த ஊரில் இருக்கிறாங்க, ஹரியானா கர்நாடகா பக்கம் இருக்கிறான். அவன் இன்னைக்கு காலையில் கூட என் ஸ்டேட்டஸை பார்த்து லைக் போடணும்.
அல்லேலூயா. அவன் என்ன தெரியுமா சொல்றான் இந்தியில, சார் நாங்க சாவுற வரைக்கும் நீங்க செஞ்ச உதவி நாங்க மறக்க மாட்டோம் சார்.
அல்லேலூயா.
என் குடும்பமே உங்களுக்கு கடன் பட்டிருக்கு சார். இந்திக்காரன் நல்லா ஆயிட்டான். அவன் சொல்றான், அவங்க ஃபேமிலி சொல்லுது, அவங்க பையன் இன்னைக்கு பெரிய லெவலில் படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டான். அவன் சொல்றான், நீங்க பண்ண அந்த உதவி எங்க வாழ்க்கையில மறக்க முடியாது. எங்க அப்பாவை காப்பாத்தி விட்டீங்க சார். இன்னைக்கு நாங்க எங்க குடும்பம் நல்லா இருக்கிறோன்னா அது உங்களால சார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம அந்நியர்களை ஒ-, ஒடுக்க கூடாது.
கூடாது.
அன்னைக்கு இன்னைக்கு நான் காப்பாத்துறது விட்டுருந்தால்தான் இன்னைக்கு அவன் சொல்றான் பாருங்க, உங்களால தான் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம் சார். என் குடும்பம் இன்னைக்கு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது, சமாதானமா இருக்குன்னா அது நீங்க செஞ்ச உதவி சார். அதை நாங்கள் எங்கள் உயிர் உள்ள நாள் வரைக்கும் மறக்க மாட்டோம். நான் சொல்லுவேன், இயேசுவை நம்பு, ஜீசஸை ஏற்றுக்கொள், இதே சொல்லின்னு இருப்பேன். ஓகே சார், கண்டிப்பாக நான் நம்புறேன், இயேசு இருக்கிறார் சார். அந்த இயேசு தான் உன் மூலமா எங்கள் அப்பாவுக்கு உதவி செய்தார்னு அவன் பையன் இன்னைக்கு பெரிய பட்டதாரி ஆயிட்டான். கொத்தனார் பையன் இன்னைக்கு பெரிய பட்டதாரி ஆயிட்டு அவன் பாவம் அவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துட்டு கிடக்குறான். அந்த பையன் எனக்கு தேங்க்ஸாக பண்ணிட்டு இருக்கிறான். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம அந்நியர்களை ஒடுக்கக்கூடாது. நம்ம அவங்களுக்கு சகாயம் பண்ணும்போது, ஹெல்ப் பண்ணும்போது நம்மளுக்கு தேவன் நம்மளே ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியா ஒரே ஒரு வார்த்தை பாருங்க, நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி ஒண்ணு. நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி ஒண்ணு.
தரித்திரனை ஒடுக்கிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான்.
ஆ, தரித்திரனை ஒடுக்குகிறவன்
ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான்.
அவரை அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். ஆ, தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ.
தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவனை கனம் பண்ணுகிறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னொரு வாட்டி தெளிவா நல்லா சத்தமா வாசிங்க பார்க்கலாம். எடுத்துங்க, நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி ஒண்ணு எடுத்துங்க, எல்லாரும் எடுத்துங்க.
முப்பத்தி ஒன்று.
இது ரொம்ப முக்கியமானது, இதை வாசிங்க. ம்.
தரித்திரனை ஒடுக்குகிறவன்
தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்குன கடவுளை நிந்திக்கிறான்.
அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் நிந்திக்கிறான். தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ
தரித்திரனுக்கு தயவு செய்கிறவனோ
தரித்திரனுக்கு கொஞ்சம் இரக்கம் செய்யறவன்
அவனை கனம் பண்ணுகிறான்.
அவனை கனம் பண்ணுகிறான்.
அந்த தரித்திரனை படைத்த கடவுளை கனம் பண்றான். இப்ப சொல்லுங்க, ஏன் தரித்திரனுக்கு நான் உதவி செய்யுங்கன்னு சொல்றேன், ஏழைங்களுக்கு உதவி செய்யுங்கன்ற, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஏன் சொல்றேன்? அப்போ கஷ்டப்படுறவனும் கடவுளால படைக்கப்பட்டவன், அவனுக்கு நீ ஏதாவது ஒரு வகையில உதவி செஞ்சினா அப்ப நீ யாரை கனம் பண்றியா?
தேவனை.
கடவுளை கனம் பண்றியா? ஹல்லேலூயா. இப்ப நான் அந்த இந்திக்காரனுக்கு உதவி செஞ்சேன், யாரை கனம் பண்ண? அவன் அவங்க ஊர்ல போய் என்ன தெரியுமா சொல்றான்? அவங்க ஊர்ல ஹரியானால இயேசுனாலே ஆவாது, வெட்டுவானுங்க. அந்த மாதிரி பகுதியில அவன் வாழ்ந்துருக்கிறான். அப்படியாப்பட்ட இடத்துல போய் இந்த இந்திக்காரன் சாட்சி சொல்றான். என்ன சொல்றான்? சார், இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனுஷன் தான் என் உயிரை காப்பாத்தினான்னு அவன் சொந்த பந்தத்துக்கெல்லாம் சாட்சி சொல்லுவான். என் போட்டாவையும் காட்டியிருக்கான்.
இப்ப புரியுதா? அவன் அந்நியன் தான் சார், அவன் ஒரு இந்திக்காரன் தான் சார், குடும்பத்தோட வந்தான், கொரோனால மாட்டிக்கினான், லாக் ஆயிட்டான் சார். எந்த ஃப்ளைட்டு பஸ்ஸு கிஸ்ஸு நடந்து கூட போக கூடாது, லட்டில் ஆட்சி உருட்டியே போயிடுறான். போ உள்ள போ, கொரோனால எங்க சுத்தி இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலை நான் காப்பாற்றி விட்ட போது அவன் அவங்க ஊர்ல போய் எந்த இயேசு அந்த ஜனங்க வெறுக்கிறாங்களோ அந்த ஜனங்கிட்ட என்ன சொல்றான், இயேசு கிறிஸ்து சர்ச்சுக்கு போற ஒரு ஆள் தான் என்னை காப்பாத்தினான், எனக்கு உதவி செஞ்சான், அரிசி பருப்பு எண்ணெய் தண்ணி எல்லாத்தையும் கொடுத்தான் கொரோனா காலம் முடிகிற வரைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசனை பண்ணி பாருங்க. கொரோனா காலகட்டத்தில் பின் பக்கத்தில் ஊழியக்காரங்க எனக்கு தெரிஞ்சவங்க பால் பாக்கெட்டை வேணா இந்த சந்தில் கொடுப்பாங்க. இந்த பக்கம் போலீஸ் பூத்து போட்டாங்க, உள்ளே யாரும் வரக்கூடாது. எங்கள் தெருவில் நிறைய பேர் கொரோனா வந்து பொட்டு பொட்டுன்னு செத்துனுக்குது ஜனம். அப்படி சுற்றி பந்தோபாஸ் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் சாகுறாங்க இந்த தெருவில்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்டது வெளியே கூட வரக்கூடாது, வீட்டை விட்டு கதவை திறந்து வெளியே வந்தீங்கன்னா உன்னை கூப்பிட்டு அடிப்பான். அந்த மாதிரி ஒரு பந்தோபஸ்து போட்டாங்க. அப்போ எனக்கு பால் சாப்பாடுலாம் எப்படி வரும்? அதான் பின்னாடி பக்கம் ஒருத்தர் வருவார், சதா பாஸ்டர் வர்றாருல, அவர் வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பார். அதில் ஒரு பாக்கெட் அவனுக்கு கொடுப்பேன். பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுப்பார், அதில் ஒரு பாக்கெட் அவனுக்கு கொடுப்பேன். ஒருத்தர் அரிசி எடுத்துட்டு வந்து கொடுப்பார், அதில் கொஞ்சம் அரிசி அவனுக்கு கொடுப்பேன். நானே கஷ்டப்படுறேன் அந்த ஊரில், சொந்த ஊரில் அவன் வேற ஊர்லேருந்து பிழைக்க வந்திருக்கிறான். அவனுக்கு எந்த யாரை தெரியும், எந்த கடையை தெரியும்? அப்போ அவனுக்கு எனக்கு வர எல்லா உதவிகளையும் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தான் பாரு. அவன் ஹரியானாவில் போய் இன்னைக்கு என்னை பற்றி சொல்லின்னு இருக்கிறான். என்னன்னு சொல்கிறான், ஏசப்பாவுடைய பிள்ளை தான் எனக்கு உதவி செஞ்சான், அதனால யாரும் ஏசப்பாவை வெறுக்கக்கூடாது, யாரும் ஏசப்பா சர்ச்சுக்கு போகிறவங்கள துன்பப்படுத்தக்கூடாதுன்னு அவன் போய் சாட்சி அந்த ஊரில் சொல்லி. இப்போ சொல்லுங்க, அப்போ தரித்திரனை படைத்த கடவுளை நான் என்ன பண்றேன்? அவனுக்கு உதவி செய்யறதுனால கடவுளை கனம் பண்றேன். இப்போ நான் அவனை ஒடுக்குனானா நிந்திச்சேன்னா யாரை அவமானப்படுத்துறேன்?
தேவனை.
இன்னொரு வாட்டி அவசியங்க, அதை முடிச்சிடலாம்.
தரித்திரனை ஒடுக்கிறவன் அவன் உண்டாக்கினவரை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான்.
ஆ ஆ கடவுளை நிந்திக்கிறான். ஆ
தரித்திரருக்கு தயவு செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான்.
தயவு செய்கிறவனா அவரை கனம் பண்ண. அப்ப நீங்க கடவுளை கனம் பண்ணனா ஒண்ணு ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது கனம் பண்ற, இன்னொன்னு கடவுளுக்கு உன் வருமானத்துல தசம்பாகம் காணிக்கை செலுத்தி கனம் பண்ற, இன்னொன்னு ஏழைக்கும் தரித்திரனுக்கு நீ ஏதாவது ஒரு இரக்கம் செய்யற பாரு, அது மூலமா கடவுளை கனம் பண்ற. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, தூங்குறவங்க ஒரு அல்லேலூயா. எல்லாரும் எழுந்திருக்கோம். ஒரு பாடலை பாடி கர்த்தர்.